எல்லாத்துக்குமே வணக்கங்க. எனக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. ஐஸ்கிரீம் செய்ய போகிறேங்க. அது குழந்தைங்களே செஞ்சிடலாங்க. இந்த ரெசிபி பிகினர் செய்யக்கூடியதாங்க. இந்த பதிவை முழுசாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க உங்களுக்கு. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, பிஸ்கெட் வந்து நான் ரெண்டு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு எந்த பிஸ்கெட் தேவையோ அதை எடுத்துக்கோங்க. பால் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் எடுத்து வச்சுருக்கிறேங்க. சர்க்கரை தேவையானாலும் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. சர்க்கரை வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் தேவைப்படுங்க. நட்ஸ் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கலாங்க. பாதாம் போடனாலும் போட்டுக்கலாங்க. முந்திரி பருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாங்க. எது தே உங்களுக்கு பிடிக்குதோ அது போட்டுக்கலாங்க. இவ்வளோ பொருள் தாங்க. இப்போ மிக்சி ஜாரில் நான் வந்து பிஸ்கெட் பாக்கெட் வந்து ரெண்டு பாக்கெட் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிஸ்கெட் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஹாப்பி ஹாப்பி பிஸ்கெட்டே நீங்கள் எடுத்துக்கங்க முடிஞ்ச அளவுக்கு, ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்தளவு நம்ம அரைச்சி எடுத்துட்டோங்க. நம்ம பிஸ்கெட்டை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. சர்க்கரை வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவு போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க. கண்டென்ஸ்டு மில்க் இருந்தால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாங்க. பால் பார்த்திங்கன்னா நான் ஒரு நூற்றம்பது மில்லி அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு நாலு சுற்று விட்டால் போதுங்க. நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாவே பேஸ்ட்டு பதத்துக்கு நம்மளுக்கு கிடச்சிருங்க. நான் வந்து ஐஸ்கிரீமாக செய்ய போகிறேங்க. நீங்கள் இதில் ஒரு ஸ்டிக் வச்சுட்டிங்கன்னா ஒரு ஒரு நாள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸாகவே கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கப்பில் ஊற்றிட்டேங்க. ஒன் யூஸ் கப்பில். நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றிக்கலாங்க. நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கிறேங்க. நான் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுக்க போகிறேங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லிக்விடு மாதிரி இருக்குங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா போதுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள செய்ய சொன்னால் கூட செஞ்சுருவாங்க. உங்கள்கிட்ட அலுமினியம் பாலித்தீன் கவர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்டிக் வந்து உள்ளே இன்சைட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு ஒரு நாளில் வந்து ஐஸ் கிடச்சிருங்க. நான் இப்போ ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்தேங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க, குளு குளுன்னு. கட்டாயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே நம்ம சின்ன சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக நல்லா இருக்குங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.